ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்டர்டே. இன்றைக்கி என்ன சமையல் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? நம்மளோட கேழ்வரகு களி, அதாவது ராகி களி தான் பண்ணியிருக்கேன். இது வந்து எனக்கு தான். இன்னொருத்தர் வந்து அவங்க வந்து பிரியாணி வாங்க போகிறாங்க. ஓகேவா? இப்போ நம்ம அதை எடுத்து நம்மளோட பிளேட்டில் வச்சுக்குவோம். இங்கே வந்து வேர்க்கடலை நல்லா வறுத்து பூண்டு, சின்ன வெங்காயம், பெருங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து அரைச்சிருக்கேன். தேங்காய் வைக்கலை, அதையே ஊற்றிக்குவோம். நம்மளோட வேர்க்கடலை சட்னி கூட வேறு என்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து அவியல் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா எல்லா காயும் போட்டு ஒரு அஞ்சு வித காய் இருக்குது, எல்லாம் போட்டு கேரட், பீன்ஸ், சேப்பங்கிழங்கு, வாழைத்தண்டு, கொத்தவரங்காய் மெயினாக இதையெல்லாம் போட்டுட்டு நம்ம இந்த அவியல் பண்ணியிருக்கோம். இந்த அவியலையும் நிறைய எடுத்து வச்சு சாப்பிட்டுக்குவோம். இதான் வந்து இன்றைக்கி என்னோட லஞ்ச். எல்லாம் வச்சுட்டு கடைசியில் முக்கியமான ஒன்று போடல, நான் எப்படி நம்மளோட நெய்யை போட்டுக்குவோம். அது இருந்தால் தான் அந்த களி வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அப்படி. இப்போ இன்னும் கொஞ்சமே சட்னியை ஊற்றிக்கலாம். என்ன பண்ண போகிறோம், எல்லாத்தையும் ஊற்றிப்போம். அவ்வளோதான். இப்போ கொண்டு போய் சாப்பிடுவோம். இப்போ நம்ம இந்த அவியல் சாப்பிட்லாம். காய்கறி அவியல். காரம் கம்மியாக போட்டு செஞ்சுருக்கேன். நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் தான் நல்லாயிருக்கும். அதான் இல்லை. ஆ களி நல்லா வெளியில் மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழைக்கு அதுக்கும் நல்லா சுட சுட இந்த களி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இங்கே சென்னையில் இப்போ தான் மழை பெஞ்சு ஒரு அரை மணி நேரம் நின்று இருக்குது. ம் நல்லா இருக்கு. நல்லா சுட சுட கறி குழம்பு தான் நல்லாயிருக்கும். சட்னியுமே நல்லாயிருக்கு. இந்த வேர்க்கடலைக்கு ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு பேர் சொல்கிறாங்க. நம்ம சென்னையில் வேர்க்கடலை தான், அப்படி இல்லை நிலக்கடலை அப்படி தான் சொல்லுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா நடக்கடலைன்றாங்க. சில பேர் வந்து இருக்கும் பெங்களூர்லலாம் இது பேர் வந்து கல்லாக்கொட்டைங்கிறாங்க. பார்த்திங்கன்னா இங்கிலீஷ்லேயே இதுக்கு வந்து ரெண்டு பேர் இருக்குது, பீனட் ஒன்று, கிரவுண்ட்நட். அந்த மாதிரி நம்ம தமிழ் பாஷையிலையும் பார்த்தீங்கன்னா மொழி வழக்கில் நிறையா பேர் ஒரு ஒரு ஊருக்கு தகுந்த மாதிரி சொல்கிறாங்க.
உங்கள் ஊரில் நிலக்கடலை வேர்க்கடலைக்கு என்ன பேர் சொல்லுவீங்க? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் அந்த மாதிரி யாராவது வேர்க்கடலை சட்னிக்கு ராகி களி கேழ்வரகு களி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒரு காலத்தில் இந்த கேழ்வரகு களியை கர்நாடகா சைடும் ஆந்திரா சைடு இருக்கவங்க தான் அதிகமாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பக்கம் கூட எல்லாமே இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லதுன்னு தெரிஞ்சு ரொம்ப நல்ல விஷயம்.
அடுத்து எப்பவும் போல் என் பொண்ணு ஹோட்டலில் ஏதோ பிரியாணி ஏதோ வாங்கியிருக்கா, இதை சாப்பிட போகிறா. Thank you friends.